வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வக்ரமான கிரகம் நல்ல பலன்களை கொடுக்குமா இல்லை வக்ரமான கிரகங்கள் தீய பலன்களை தான் கொடுக்குமா? ஸோ வக்ரமான கிரகங்களோட தசை நடந்துச்சுன்னா அதை எப்படி வந்து நம்ம ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் செஞ்சால் அது நல்லபடியான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ உதாரணத்துக்கு குருங்கிற கிரகம் வக்ரமாக இருந்தால் ஜாதகத்தில் எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வக்ரமான கிரகங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பலன்களை வந்து செய்யும் அப்படின்னு தான் எல்லாரும் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது இப்போ ஒரு கிரகம் வந்து நல்ல பாவத்தில் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் வக்ரமாக இருந்துச்சு அப்படின்னா அது கெட்ட பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை ஒரு கெட்ட பாவத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் வக்ரமாக இருக்குது அப்படின்னா அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த வக்ரம்னா என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ வக்ரம் அப்படிங்கிறது ரெட்ரோகிரேட், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ மொதல் வக்ரம் அப்படின்னா என்னன்னா பின்னோக்கி வந்து செல்றது கிடையாது. ஸோ அதே மாதிரி அதற்கு முன்னாடி இருக்க பாவத்தோட செயலை எடுத்து செய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க வேத ஜோதிடங்கள்ல. ஸோ அதாவது என்ன அப்படின்னா, இப்போ குரு பதினோராம் பாவத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வக்ரமாக இருந்துச்சு அப்படின்னா பத்தாம் பாவத்தில் உட்காந்துருந்தா என்ன மாதிரி பலன்களை கொடுக்குமோ அந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ பத்தாம் பாவம் நல்ல பாவமாக இருந்தாலும் பத்தாம் பாவத்தில் போய் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா கெட்ட செயல்களை தான் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த வக்ரம்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கிரகம் வந்து அதோட ஸ்பீடில் வந்து கண்டினியூ ஆகி போய்கிட்டே இருக்குது. சூரியன்லேருந்து குறிப்பிட்ட பாவங்களுக்கு அது வரும்போது தன்னோட ஸ்பீட்லேருந்து கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி, அதாவது ரிவர்ஸில் சுற்றிட்டு போகிற மாதிரி வந்து தெரியும். ஸோ அதைத்தான் வந்து நம்ம ரெட்ரோகிரேட் வக்ரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இதை இன்னும் எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஈக்குவலாக ரெண்டு ட்ரெயின் வந்து பேரலாக போய்கிட்டு இருக்குங்க. ஸோ ஒரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு நோக்கி போகுது, ஒரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நோக்கி போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் ரெண்டும் ஒரே ஸ்பீடில் போகும்போது நம்ம ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா நிற்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து நமக்கு காட்டுங்க. ஸோ இந்த நிற்கிற மாதிரியான பிம்பம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரெட்ரோகிரேட், அதாவது வந்து வக்ரம். இந்த ட்ரெயின்லேருந்து இந்த ட்ரெயினை பார்க்கும்போது இது நிற்கிற மாதிரி தெரியும், இந்த ட்ரெயின்லேருந்து இதை பார்க்கும்போது இது நிற்கிற மாதிரி தெரியும். ஸோ இதில் இங்கே ரெண்டு ட்ரெயின் அப்படிங்கிறது ஒன்று சூரியன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் வக்ரமாக இருக்கோ அந்த கிரகம் தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த கிரகம் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்ய முடியாமல் நிற்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதைத்தான் நம்ம ரிவர்ஸில் போகிற மாதிரி எடுத்துக்கிட்டு ரெட்ரோகிரேட் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அப்போ இதற்குரிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருங்கிற கிரகம் இப்போ வக்ரமாக இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சைடில் வந்து ஃபோட்டோ கொடுக்குறேன் பாருங்க. இப்போ குருங்கிற கிரகம் பதினோராம் பாவத்தில், அதாவது மகர லக்னத்தை வந்து எடுத்துக்கோங்க. பதினோராம் பாவத்தில் குரு வக்ரமாகி உக்காந்துருக்காரு. சூரியன் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருக்கும்போது அதற்கு இந்த பாவம் வரும்போது அது வந்து வக்ரமாக இருக்குங்க. ஸோ அப்படி குருங்கிறவர் வக்ரமாக இருக்கார். ஸோ குரு வக்ரம் ஆயிட்டாலே கெட்ட பலன்களை தான் செய்ய போறாரு. அதுவும் குரு பதினோராம் பாவத்தில் போய் உக்காந்துருக்காரு. ஸோ குரு பதினோராம் பாவத்தில் இருக்கும்போது லாபத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். பட் இங்கே இவர் வக்ரமாகி உக்காந்துருக்காரு அப்படிங்கிறனால லாபமே இருக்காது அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி பதினோராம் பாவங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். ஸோ அதன் மூலியமா பெரிய அளவுக்கு யோகம் அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறதான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வக்ரத்தோட பலன்கள். அதாவது பதினோராம் பாவத்துல குரு போய் உக்காந்துருந்தா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், லாபம் அதிக அளவுக்கு கிடைக்கணும். பட் அவரு வக்ரமாகி உட்காந்துட்டாரு, ஸோ லாபத்தை கொடுக்க மாட்டாரு, பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ இதுதான் ரெட்ரோ, அதாவது வக்ரத்துக்குரிய கிரகத்தோட பலன்கள். பட் இது இந்த மாதிரி வந்து பார்க்கக்கூடாதுங்க. ஸோ நான் என்ன சொல்லியிருக்கேன், வக்ரம் அப்படிங்கிறது தன்னோட ஸ்பீட்லேருந்து ஸ்லோவாகக்கூடிய ஒரு தன்மை. ஸோ நார்மலாகவே ஜாதகத்தில் வந்து ஒரு வசனம் இருக்குங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு. ஸோ இந்த வக்ரம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பொதுவாக எந்த கிரகத்துக்குமே வந்து தனிப்பட்ட முறையில் சூட் ஆகாதுங்க. ஸோ நம்மளோட லக்னத்தை முதல் எடுத்துக்கணும். நம்மளோட லக்னத்துக்கு அந்த கிரகம் எந்த பாவத்தை அதிபதியாக வந்து வராரு, ஸோ நம்மளோட லக்னத்துக்கு அவரு பாவரா இல்லை யோகியா அப்படின்னு வந்து பார்க்கணும். நமக்கு நல்லது செய்யக்கூடியவங்களா இல்லை நமக்கு கெடுதல் செய்யக்கூடியவங்களா அப்படின்னு வந்து பார்க்கணும். ஸோ கெடுதல் செய்யக்கூடியவங்களா இருந்து அவங்க கெட்டு போனாங்கன்னா அது அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஸோ இந்த வக்ரம் அப்படிங்கிறது நான் சொன்னேன்ல, எதுவுமே செய்ய முடியாமல் அப்படியே நிற்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு மகர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கங்களேன். ஸோ மகர லக்னத்துக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறவர் அவயோகியா வந்து வரமாட்டார். பட் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துக்கும் பன்னெண்டாம் பாவத்துக்கும் அதிபதியாக வந்து வருவார். ஸோ பன்னிரெண்டாம் பாவ அதிபதி அப்படிங்கிறவர் அவர் ஓரளவுக்கு நல்லது செய்யக்கூடிய தன்மை இருக்குது, கெட்டது செய்யக்கூடிய தன்மையும் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட பன்னிரெண்டாம் பாவ அதிபதி வக்ரமாகி உக்காந்துட்டாரு அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து அதை எந்த செயல்படுத்த போகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவ அதிபதி பனிரெண்டு அப்படின்னாலே நஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம், விரயஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுவும் அவர் பதினோராம் பாவத்தில் போய் நின்றிருந்தார் அப்படின்னா லாபத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ இதுதான் இந்த குரு வந்து இந்த மகர லக்னத்துக்கு செய்யக்கூடிய வேலை. ஸோ இப்போ இவர் வக்ரமாகி பதினோராம் பாவத்தில் போய் உக்காந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையை கொடுக்க மாட்டார். அதாவது வந்து நமக்கு கெடுதலை வந்து கொடுக்க மாட்டார், நஷ்டங்களை கொடுக்க மாட்டார். பட் வரக்கூடிய லாபம் கொஞ்சம் வந்து டிலே ஆகி வரும். ஸோ இதைத்தான் இந்த மாதிரி ஒரு கோணத்துல தான் இதை வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா பதினோராம் பாவங்கிறது லாபஸ்தானம். இந்த லக்னக்காரவங்களுக்கு இவர் வந்து பெருசாக கெட்டதும் செய்ய மாட்டார், அதே சமயம் நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். அந்த கெட்டது செய்கிறத ஸ்லோ பண்ணி கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து வக்ரம். ஸோ அதனால தான் வந்து செய்வாங்க ஆப்போசிட் பலன்கள் அப்படின்னு. ஏன்னா இப்போ நல்லது செய்யக்கூடிய பாவத்தில் போய் இந்த குரு உக்காந்து வக்ரமாயிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லது செய்யறதுக்கு லேட் ஆகும். ஸோ நல்லது செய்யறதுக்கு லேட் ஆகுமே தவிர அவர் கெடுதல் செய்ய மாட்டார். இதுதான் இந்த வக்ரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமம். இதை நம்ம தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறையா கெட்டது செய்வார், ஆப்போசிட்டாக செய்வார் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அது ஆப்போசிட் அப்படிங்கிறது கிடையாது. தான் செய்யக்கூடிய செயல்களை ரொம்ப தாமதப்படுத்தி செய்வார். ஏன்னா வக்ரம்ங்கிறது அங்கே தாமதம். அப்போ நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் தாமதமாகுது அப்படின்னாலே அது ஆப்போசிட்டாக செயல்படுது அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ அதே மாதிரி ஆப்போசிட்டாக செய்ய வேண்டிய ஒரு கிரகம் ஸ்லோவாயிருச்சு அப்படின்னா நம்மளே வந்து சுதாரிச்சுக்கோம். கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிடும். அதை தெரிஞ்சு நம்மளே அதை சரியான வகையில் எடுத்து செஞ்சிருவோம். ஸோ இதைத்தான் வந்து ஆப்போசிட்ல நடத்துவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறோம் வக்ரமாயிருந்தா. பட் அது ஆப்போசிட் அப்படிங்கிறத விட அது ஸ்லோவாக நடக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. அதுவும் அது எந்த லக்னத்துக்கு எந்த கிரகம் வந்து வக்ரமாகி உக்காந்துருக்கோ அதை பொறுத்து தாங்க யோகத்தையே செய்யும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மகர லக்னத்தை எடுத்தேன். ஏன்னா மகர லக்னத்துக்கு குரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெடுதலும் செய்யக்கூடியவர் தான். ஸோ அப்படிப்பட்ட கெடுதல் செய்யக்கூடியவர் லாபஸ்தானத்தில் போய் உக்காந்து வக்ரமாக இருக்கிறது இன்னுமே யோகத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். லாபங்கிறது கண்டிப்பாக வரும். பட் அந்த லாபம் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்லோவாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவ அதிபதி விரையாதிபதி விரயத்தை தான் கொடுக்கணும். பட் லாபத்தில் போய் அவர் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறனாலையும் வக்ரமாயிருக்காரு அப்படிங்கிறனாலையும் கொஞ்சம் ஸ்லோவாக பலன்களை கொடுத்தாலும் நல்லபடியான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஸோ இதில் இந்த குருவை நம்ம ஏன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குருவுக்கு பின்னாடி இன்னொரு சீக்ரெட் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு எப்பயுமே தனியாக வந்து இருக்கக்கூடாதுங்க. தனித்த குரு பால் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது என்னன்னா ஒருத்தரோட ஜாதகத்தில் குரு பார்த்தீங்கன்னா தனித்து உக்காந்துருந்தார் அப்படின்னா அவர் அந்த பாவத்தை கெடுத்து தான் வந்து நல்லது செய்வார். ஸோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே ப்ரோ அப்படின்னா, இப்போ நார்மலாகவே எடுத்துங்க, நமக்கு ஸ்கூலில் நமக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார்கள் எல்லாருமே இன்னுமே அதே ஸ்கூலில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பட் அவங்கள்ட்ட படித்த நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய லெவலில் வந்து இருப்போம். ஸோ இதுதாங்க அந்த குருவோட விஷயம். குருங்கிறவர் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு அதே மாதிரி இருப்பார். பட் குருவோட பார்வை படக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு விருத்தி ஆகும். ஸோ இதற்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரி அப்படிங்கிறது இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ இதுதான் வக்ரம். ஸோ வக்ரம்ங்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா நம்ம லக்னாதிபதிக்கு நல்லவரா கெட்டவரா, எந்த பாவத்தில் வந்து உட்காந்துருக்காரு, எந்த பாவத்தில் உட்காந்து வக்ரமாயிருக்காரு. முக்கியமாக இந்த வக்ர கிரகம் வந்து பிரச்சனையை கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிரகத்தோட திசை அப்படிங்கிறது வந்தால் மட்டும்தாங்க கொடுக்கும். இப்போ அவர் உங்களுக்கு பாவராக இருந்து வக்ரமாக இருந்தார் அப்படின்னா அவர் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இதைத்தான் வந்து அவங்க ஆப்போசிட்ல யோகத்தை செய்வார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா கெட்டது வந்து அவரால் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு அவர் வந்து ஸ்லோவாக இருப்பார். இதே உங்களுக்கு யோகமாகி வந்து அவர் வக்ரத்தில் உட்காந்துருந்தார் அப்படின்னா பெரிய அளவுக்கு அவரால் யோகங்களை செய்ய முடியாது. ஸோ இதுதான் வக்ரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமம். ஸோ அடுத்தடுத்து நான் பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாக இருந்தால் என்ன பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா பயனுள்ள தகவல்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.